ஹலோ சுகியா, நான் மங்கம்மா பேசுதேன்.
ஏத்தே, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கமுல்லட்டி, எதுக்கு குறுக்க வார? சுகிக்காரன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி பேசுங்க பேசுங்க.
ஹலோ, சுகிக்காரங்களா பேசுறது?
ஆமா மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ, அப்படி கேளுப்பா, நான் சொல்லுறதெல்லாம் எழுதிக்கோ.
ஆ சொல்லுங்க, எழுதிக்கிட்டுதேன்.
நல்ல கம கமன்னு பிரியாணி வேணும்.
சரி மேடம், எழுதிக்கிட்டேன், கொண்டு வந்துடட்டா?
இருமா, இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல.
இன்னும் முழுசா முடிக்கலையா? சரி சொல்லுங்க.
பிரியாணி மெயின் சோறு, சைடில் வச்சுக்கிட்டு திங்கிறதுக்கு ஏதாவது வேணும்ல.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பிரியாணி திங்கணும்னு மட்டும் ஆசை இல்லை, மீன் திங்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால நல்ல வெள்ளைச்சோறு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன், பிறகு சிக்கன் சுக்கா வேணும், மட்டன் சுக்கா வேணும். இது எல்லாத்தையும் போட்டு கொண்டு வரீங்களா?
மேடம், இதெல்லாம் ஆர்டர் போடுதீங்க. சரி, இதெல்லாம் வாங்கிட்டீங்க, துட்டு வச்சிருக்கீங்களா?
என்னை பற்றி என்ன நினச்ச? துட்டு இல்லாமையே ஃபோன் போட்டு ஆர்டர் போடுதேன். ஒழுங்கு மரியாதை நான் கேட்டதெல்லாம் கொண்டு வா.
மேடம், நான் கொண்டு வந்துருவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புரட்டாசி மாசமா இருக்கு, நீங்க சாப்பிடுவீங்களா?
புரட்டாசியாக இருந்தா என்ன, ஐப்பசியாக இருந்தா என்ன, நான் எந்த மாசத்துல வேணாலும் எது வேணாலும் திம்பேன். இந்த ஒத்த ரோசா மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா. நான் கேட்டதை கொண்டு வர முடியுமா முடியாதா?
கொண்டு வரேன் மேடம்.
கொண்டு வர முடியாதுன்னா முதலே சொல்லிரு, நான் அந்த டொமேட்டோக்காரனுக்காவது ஃபோன் போடுதேன்.
இல்லை மேடம், நாங்களே கொண்டு வரோம்.
ஆ சரி சரி, நீயே கொண்டு வந்துரு. ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு வந்துருன்னு.
சரி மேடம், இந்த உடனே ரெடி பண்ணிடுதேன்.
ஆஹா, இன்னைக்கு சூப்பர். இன்னைக்கு பிரியாணி, மீன், மட்டனுன்னு ஒரு புடி பிடிக்க போறேன்.
புரட்டாசி மாதம் கறி மீன் திங்கக்கூடாது, சைவம் தான் சாப்பிடணும்னு சொன்னா இவங்க மட்டும் நல்லா பிரியாணி வேணும், மீன் வேணும், மட்டன் வேணும்னு ஆர்டர் போடுதாங்க. இன்னைக்கு எப்படி நீங்கள் திங்கிங்க நானும் பார்க்கேன். என்னத்தே வாயெல்லாம் பல்லா இருக்கு?
அடியே ஒத்த ரோசா, ஆர்டர் போட்டுட்டோம்ல.
என்ன ஆர்டர் போட்டீங்க?
உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது டி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரும் பாரு.
எத்தே, இது புரட்டாசி மாசம், கறி மீன் திங்கக்கூடாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ.
எப்படியோ போங்க, நான் போய் என் வேலையை பார்க்கேன். அத்தை கிழவி, கறி திங்கக்கூடாதுன்னா கறி வேணும்னு நீ ஆர்டரா போடுதே, அதனால தான் நான் ஃபோன் நம்பரை மாற்றி விட்டேன். இரு, இன்னைக்கு என்ன செய்தேன்னு பாரு.
ஐயோ பிரியாணி பிரியாணி பிரியாணி, கறி பிரியாணி, மீன் வறுவல், மட்டன் வறுவல், ஐயோ சூப்பராக இருக்குமே. நல்ல கம கமனு பிரியாணி வரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்துருவான். அதுக்குள்ளே போய் ஒரு குளியலை போட்டு வந்துருவோம். அப்போ தான் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நல்லா இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் தூங்க முடியும். பாவம் இந்த ஒத்த ரோசா கத்திரிக்காயை போட்டு திம்பா, தின்னுட்டு போட்டும். நம்ம நல்ல பிரியாணி திம்போம். சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடி வந்துடணும். அப்பந்தான் பிரியாணி கொண்டு வந்த உடனே சுட சுட சாப்பிட முடியும். அடியே ஒத்த ரோசா.
என்னத்தே சொல்லுங்க.
நான் குளிக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதுக்குள்ள இந்த சுக்கிக்காரன் வந்தானே சோத்தெல்லாம் வாங்கி வச்சிரு.
வாங்கி வைக்க.
சோறை பார்த்தோன்னே ஆட்டையை போட்டுறாது என்ன, ஒழுங்கா எல்லாத்தையும் வச்சிரு. நான் வந்து திம்பேன். எதுலையாவது கையை வச்சே கையை ரெண்டு துண்டா வெட்டிடுவேன்.
ஆமா, உங்க சோறை தின்னுட்டாலும் நீங்களே வந்து தின்னுக்கோங்க.
வாங்கி வச்சிருட்டி, வந்து நான் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தா உனக்கும் தாரேன்.
<laughs> என் திட்டமே வேற. ஆ சரி தே, வாங்கி பத்திரமா வைக்க, நீங்களே வந்து சாப்பிடுங்க.
ஐயோ பிரியாணி, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் வறுவல், இதெல்லாம் நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கே. முதலில் ஒரு குளியலை போட வேண்டும். அதுக்கு பிறகு நல்லா போய் பிரியாணி திங்கணும். வாஷிங் பவுடர் நிர்மா, ஆயா வீட்டில் குருமா. இந்த ஒத்த ரோசா பாவம், என்னைய பிரியாணி திங்கக்கூடாது, கறியை திங்கக்கூடாது, மீனை திங்கக்கூடாதுன்னா வெறும் கத்திரிக்காயை போட்டு குழம்பு வச்சிருப்பா. திங்கட்டு திங்கட்டும். ஒழுங்கு என் கூட சேர்ந்து பிரியாணி திங்கன்னு சொல்லியிருந்தான்னா நல்லா அழகா கறியை வாங்கி கொடுத்து வீட்டில் செய்யின்னு விட்டுருப்பேன். அவ தான் செய்ய மாட்டேன்ட்டாளே. பிரியாணி திங்க மாட்டேன், கறி திங்க மாட்டேன், மீன் திங்க மாட்டேன், புரட்டாசி புரட்டாசின்னா இன்னைக்கு அவ புரட்டாசி வச்சுக்கிட்டே கிடக்கட்டும். நம்ம இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். ஐயோ நம்ம சாப்பிடும்போது அவ வெறிச்சு வெறிச்சு பார்த்தானா நம்மளுக்கு வயிற்று வலிக்குமே. சரி பொழைச்சு போறா, நம்ம சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் அவளுக்கு கொடுப்போம். மிச்சம் இருந்தா தானே கொடுக்க, நான் தான் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேனே. ஒத்த ரோசாக்கு வச்சது இன்னைக்கு கத்திரிக்காய் குழம்பு தான்.
ராணி, பிரியாள் எங்க? ஆளையே காணும்.
அவ என்னைக்கு வீட்டில் இருந்தா? அவ ஃப்ரெண்டு கூட சுத்த போறேன்னு வெளியே போயிட்டா.
ஏம்மா வீட்டுக்கு வரப்போற புது மருமகளை பார்க்கணும்னு சொன்னோம், இன்னும் கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கியே.
விஜய் கூப்பிட தான் போயிருக்காம்பா, இப்போ வந்துருவான்.
இங்க பாருமா, நீங்க பாட்டுக்கு எங்ககிட்ட கேட்காம கொள்ளாம சம்மந்தம் பேசி வச்சிருக்கீங்க. அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த பிள்ளைய பாப்பேன், பிடிக்கலன்னு நான் பிடிக்கலன்னு மூஞ்சுக்கு நேரா சொல்லிடுவேன். சரியா? உடனே நீ கல்யாணத்தை நிறுத்திடணும்.
ஏங்க என்ன இப்படி சொல்லுதாங்க?
ராணி, நீ கவலைப்படாம இரு. நந்தினியை பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஏங்க இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குங்க.
தைரியமா இரு, அதான் நான் இருக்கமுல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன். நீ பேசாம இரு.
ஆ சரிங்க.
என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுறீங்க?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரி, பொண்ணு வீட்டுல என்ன போடுவாங்க?
அதெல்லாம் நிறைய போடுவாங்க.
அதான் எவ்வளவுன்னு கேட்கேன்.
ஒரு 100 150 பவுன் நகை போடுவாங்க.
அவ்வளவுதானா? என்ன பொண்ணை பார்த்து வச்சிருக்க? நம்ம விஜய்க்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு 400 பவுன் தரேன், 500 பவுன் தரேன்னு ஆளாளுக்கு வருஷம் கட்டி நிக்காங்க. நீ என்னடானா இந்த பிள்ளைய பார்த்து வச்சிருக்க 100 பவுனுக்கா?
ஏம்மா அதுக்கு மேலேயே போடுவாங்கம்மா. அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை தான்.
அதானே பார்த்தேன், வெறும் 100 பவுன்லாம் கொடுத்தா சம்மதிக்காதே.
ஏங்க இவங்ககிட்ட என்ன சொல்லி சமாளிக்க? நந்தினி வீட்டில் நகை எதுவும் போட மாட்டாங்கன்னு சொன்னால் இவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட மாட்டாங்களே. நான் அதனால 100 பவுன் 150 பவுனுன்னு சொன்னேன். இவங்க அதுவும் காணாதுங்காக.
நீ கவலைப்படாத ராணி, நான் பேசிக்கிடுதேன். நீ அமைதியா நின்னு பாரு.
ஆ சரிங்க, நீங்களே பேசுங்க.
என்ன ராணியும் மருமகனும் சேர்ந்துக்கிட்டு அப்பப்போ திடீர் திடீர்னு தனியா பேசுதாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசுதாங்க?
ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் வீட்டுக்காருக்கு காப்பி வேணுமான்னு கேட்டேன்.
ஏம்மா எங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்கள தெரியலையாம்மா? உங்க வீட்டுக்காருக்கு மட்டும் காப்பி வேணுமான்னு கேட்க, எனக்கும் சேர்த்து காப்பி கொண்டு வா.
இருங்கப்பா, நந்தினியை பார்க்காம காப்பி கிடையாது.
ஓ அப்படி சொல்லுதியோ? சரி சரி, நந்தினியை பார்த்துட்டே காப்பி குடிக்கேன்.
மாமா, அத்தை இருங்க, நானே பதில் சொல்லுதேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள, நீங்களாவது எல்லாத்தையும் சொல்லுங்க. பொண்ணுக்கு எவ்வளவு நகை போட போறாங்க, எந்த கார் வாங்கி தர போறாங்க, வீடு எங்களுக்குள்ள வாங்கி தர போறாங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
எத்தே, நீங்க நினைக்கிற மாதிரி நந்தினி பணக்கார வீட்டு பிள்ளை கிடையாது. அவங்க ஏழை வீட்டு பிள்ளை தான். விஜயும் அந்த பிள்ளையும் காதலிக்காக, அதனால தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவங்க வீட்டில் ஒன்றும் வசதியெல்லாம் கிடையாது. அவங்க அம்மா காலையில் காலையில் டெய்லி ரோட்டில் இட்லி கடை போட்டு தான் அவங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பிள்ளை நல்ல பிள்ளை, நல்ல படித்த பிள்ளை, படிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அதனால தான் சரின்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கோம்.
என்னது, ரோட்ல இட்லி கடை போடுற பிள்ளையா?
அவங்க அம்மா தான் இட்லி கடை போடுதாக. அந்த பிள்ளை கலெக்டருக்கு படிக்கி.
அட கடவுளே, குடியே கெடுத்துட்டீங்களே. இப்படி ஒரு ஒண்ணும் இல்லாத வீட்லயே போய் சம்மந்தம் பேசி வச்சிருக்கீங்க.
எத்தே, அப்படிலாம் சொல்லாதீங்க தே. அந்த பிள்ளை முன்னாடி எதுவும் பேசிடாதீங்க. அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. அந்த பிள்ளைய பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்மா, பல பிரச்சனைக்கு பிறகு இப்போ தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கோம். அந்த பிள்ளை பாவம், அந்த பிள்ளைய ஒரு பிள்ளை கடத்திட்டு போய் வச்சு கொடுமைப்படுத்தி பாவம் அந்த பிள்ளை உயிர் பொழைச்சி தப்பிச்சு வந்திருக்கு.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை. உங்க இஷ்டம். உங்க பிள்ளைக்கு பிடிச்சிருந்தா சரிதான், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த பிள்ளைய பார்ப்பேன். எனக்கு பிடிக்கலன்னா நான் பிடிக்கலன்னு சொல்லிடுவேன்.
அந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்க பாருங்க.
வணக்கம் பாட்டிமா, வணக்கம் தாத்தா, அங்கிள் ஆண்டி வணக்கம்.
நந்தினி, என் தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க?
என்ன விஜய், இவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்காங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வேற வழி இல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா நில்லு.
ஆ சரி விஜய். பிள்ளை பார்க்கறதுக்கு நல்ல மூக்கு மூலியமா லட்சணமா தான் இருக்கு.
ஏம்மா என்ன படிக்க?
பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கேன் தாத்தா, அடுத்து எம்எஸ்சி படிக்க போறேன். கல்யாணம் முடிஞ்சிட்டுனா எப்படி படிப்ப? கல்யாணத்துக்கு அப்புறம் கூட காலேஜுக்கு போலான்னு விஜய் சொல்லியிருக்காங்க. படிக்க போயிட்டீங்கன்னா வீட்டை யாருமா பாப்பா? நான் எல்லாத்தையும் கரெக்டா பாத்துக்கிடுவேன் பாட்டிமா. கலெக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை. நான் கண்டிப்பா கலெக்டர் ஆயிருவேன். பரவாயில்ல, பேச்செல்லாம் நல்லா தான் பேசுதே. உங்க அம்மா என்ன செய்தாங்க? அம்மா இட்லி கடை போடுறாங்க பாட்டி. காலையில காலையில இட்லி கடை போடுவாங்க. உங்க அம்மா இட்லி கடை போட்டு தான் பொழப்பு ஓடுதாக்கும். ஏன் உங்க அப்பா எங்க? எங்க அப்பா சரியான குடிகாரர் பாட்டி. எங்களை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் ஒரு நாள் எங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டே ஓடிட்டாரு. எதையும் மறைக்காம எல்லாத்தையும் உண்மையவே சொல்லுதியே. நான் பொய்யே பேச மாட்டேன் பாட்டி. எனக்கு பொய் பேசினா பிடிக்காது.
ஏம்மா எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ரொம்ப நன்றி தாத்தா. ராணி, எனக்கு இந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பிள்ளையா இருக்கா. பணம் நகையெல்லாம் வேணும்னு அவசியமே இல்லை. இவ இருந்தாலே போதும், குடும்பம் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
கடவுளே, ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை எங்கள் அம்மாவுக்கு நந்தினியை பிடிச்சிட்டு.
ஏமா, எனக்கு நீ விஜய கல்யாணம் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்ல பிள்ளையா இருக்கம்மா. அவனை நல்லா பாத்துக்கிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துட்டு. ரொம்ப நன்றி பாட்டிமா.
நந்தினி, இனிமே நம்ம கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
மாப்பிள்ள, நல்ல மருமகளை தான் பிடிச்சிருக்கீங்க. நல்ல தங்கமான பிள்ளையா இருக்கா.
நாங்க எங்க பிடிச்சோம்? விஜய் அவனே பிடிச்சிட்டு வந்துட்டான்.
பிரியாணி பிரியாணின்னு பறந்துகிட்டு வந்தாங்க. இப்ப எங்க போய் தொலைஞ்சாங்க? குளிக்க போனவங்க ஒரேடியா போயிட்டாங்களா?
எம்மா கிளவி வந்துட்டுமா.
அடியே ஒத்த ரோசா, எல்லாம் வந்துட்டா?
ஆமா ஆமா, இங்க கடையை விரிச்சு வச்சாச்சு, வந்து சாப்பிடுங்க.
பாத்தியாட்டி, கத்திரிக்காய் குழம்பு போய் வைக்க போறேன்னு இங்க பாரு எவ்வளவு அழகா எல்லாத்தையும் கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்குன்னு. இப்படித்தான் சாப்பிடணும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆஹா, பிரியாணி பிரியாணி.
ஆமா பிரியாணி.
அங்க பாருட்டி, மீன் வறுவல் இருக்கு.
ஆமா மீன் வறுவல் இருக்கு.
சிக்கன் குழம்பு இருக்கு, மட்டன் சுக்கா இருக்கு. பாத்தியா, மீன் குழம்பு கூட இருக்கு.
ஆமத்தே எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
என்ன டீ, புரட்டாசி மாசம் கறி திங்கக்கூடாது மீன் திங்கக்கூடாதுன்னு இப்போ சாப்பிடுங்கங்க.
பரவாயில்லத்தே சாப்பிடுங்க.
பாத்தியா, நீ என் வழிக்கு வந்துட்டல்ல.
வலிக்கும் வரல வலிக்கும் உழல, சாப்பிடுங்க.
அப்போ உனக்கு இது எதுவுமே வேண்டாமா?
நான் பிறவு சாப்பிட்டுக்கிட்டுதே தே, நீங்க இப்ப சாப்பிடுங்க.
பிறகு நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணதுக்கு பிறகு எத்தை நீங்க எனக்கு எதுவுமே கொடுக்காம சாப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், சாப்பிடுங்க. நான் ஏன் சொல்ல போறேன், இது எல்லாத்தையும் செஞ்சதே நான் தானே.
என்ன டீ, எதுவும் திட்டம் போடுதியோ?
ஐயோ இல்லத்தே, உங்ககிட்டலாம் திட்டம் போட முடியுமா?
சரி சரி, நான் சாப்பிடும்போது வாயை பார்த்துக்கிட்டு நிற்காத என்ன, அங்கிட்டாம திரும்பி உட்காந்துக்கோ.
எத்தே அதெல்லாம் கண்ணு வைக்க மாட்டேன், ஒழுங்கா சாப்பிடுங்க.
சரி, நான் சாப்பிட ஆரம்பிக்கேன், நீ வெறிச்சு வெறிச்சு பாரு.
ஏ கடவுளே, உங்க தொல்லை தாங்க முடியலையே, சாப்பிடுங்க. முதல்ல இலைய கீழே குனிஞ்சு பாருங்க.
பார்க்க மாட்டி பார்க்கேன், நல்லா கண்குளிர பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் சாப்பிடுவேன். என்னது இது, பிரியாணிக்குள்ள கேரட்டு பீன்ஸ் எல்லாம் கிடக்கு?
வெஜிடபிள் பிரியாணிக்குள்ள கேரட்டும் பீன்ஸும் கிடக்காம கோழிக்கறியும் ஆட்டுக்கறியுமா கிடக்கும்?
என்ன டீ சொல்லுத, வெஜிடபிள் பிரியாணியா?
ஆமத்தே, அடுத்த ஐட்டத்தை பாருங்க.
இந்த பக்கத்துல இருக்கிறது மீன் வறுவல் தானே?
ஆமத்தே மீன் வறுவல் தான், ஆனா சைவ மீன் வறுவல், வாழைக்காயை வச்சு செஞ்சது.
என்னது வாழைக்காயா?
அடுத்து அடுத்து.
இந்த பக்கம் இருக்கிறது மட்டன் சுக்கா தானே? நல்ல கமகமன்னு வாசம் வருதே.
ஆமத்தே மட்டன் சுக்கா தான், சைவ மட்டன் சுக்கா, நல்ல மீல் மேக்கரை அரைச்சி உருண்டை உருண்டையா பொடிச்சு செஞ்சது.
என்னது மீல் மேக்கரா?
இந்த மீன் குழம்பு இருக்கு பாத்தீங்களா, இது வாழைப்பூ வச்சு செஞ்சது.
என்னடி சொல்லுத, இங்க இருக்கிறது எதுவுமே கறியும் மீனும் கிடையாதா? எல்லாமே இலையும் தலையுமா சொல்லிக்கிட்டு இருக்க.
எத்தை மறுபடியும் சொல்லுதே, இது புரட்டாசி மாசம், கறி மீன்லாம் திங்க கூடாது.
அடியே ஒத்த ரோசா, நான் சுகிக்காரன்ட்டு தானே ஃபோன் அடிச்சு சொன்னேன், அவன் எப்படி இதெல்லாம் கொண்டு வந்தான்?
எத்தை அந்த சுகிக்காரனே நான் தான், நீங்க எனக்கு தான் ஃபோன் அடிச்சீங்க, இது எல்லாத்தையும் செஞ்சது நான் தான்.
அடி பாவி, உன்கிட்டயே எல்லாத்தையும் ஆர்டர் போட்டேன்.
ஆமா என்கிட்ட தான் ஆர்டர் போட்டீங்க, என் நம்பரை தான் சுகின்னு பதிஞ்சு வச்சிருக்கேன்.
அடி பாதவத்தி, நீ இப்படி எனக்கு ஒரு துரோகத்தை பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
என்னத்தை இப்படியெல்லாம் பேசுதீங்க? வெறும் கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுத்து உங்களை சாப்பிட சொல்லாம இத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிருக்கேன், சைவ மீன் குழம்பு செஞ்சிருக்கேன், சைவ மீன் வறுவல் செஞ்சிருக்கேன், கோழிக்கறி செஞ்சிருக்கேன், ஆட்டுக்கறி செஞ்சிருக்கேன், இத்தனை ஐட்டமும் செஞ்சிருக்கோம்ல, இதெல்லாம் சாப்பிட வேண்டியதானே?
புளி பசிச்சாலும் புள்ள திங்காது. எனக்கு உன் சோறு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
பிறவு கிடைக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது.
மீன் வறுவலை பார்த்தோன்னே எவ்வளோ ஆசையா சாப்பிடலான்னு வந்தேன். வாழைக்காயை வச்சு மீன் வறுவல் செஞ்சு வச்சிருக்கலாம். இவளே திங்கட்டும், எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
எத்தை எங்க எந்திரிச்சு போறீங்க?
சுக்கிக்காரன் இல்லைன்னா என்ன? நான் போய் ஹோட்டலில் போய் பிரியாணி திங்க போறேன். அதை எவளும் தடுக்க முடியாது.
எத்தை துட்டு இல்லாம சோறு தின்னுட்டு ஹோட்டல்ல போய் மாவாட்டவா போறீங்க?
நான் எதுக்கிட்டி சோறு தின்னுட்டு துட்டு இல்லாம மாவாட்டணும்? என் அக்கௌண்ட்டில் நிறைய துட்டு இருக்கு. அதை எடுத்து நான் கூகுள் பேல அனுப்பிக்கிடுவேன்.
சுகிக்கார ஃபோன் நம்பரை என் ஃபோன் நம்பரை மாற்றி வச்சோம்ல, அப்பவுமே உங்கள் அக்கௌண்ட்ல இருக்கிற துட்டை பூரா என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டேன். இப்போ உங்கள் அக்கௌண்ட்ல சும்மா தான் இருக்கு, துட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. போய் சாப்பிட்டுட்டு அடி வாங்கிறாதீங்க.
என் துட்டு பூரா ஆட்டையை போட்டுட்டியா?
ஆட்டையெல்லாம் போடலத்தே, உங்க துட்டு எனக்கு எதுக்கு, அதெல்லாம் எடுக்க மாட்டேன். நீங்க இந்த சோறை சாப்பிடுங்க, உங்க காசை நான் அப்படியே அனுப்பி விட்டுருதேன்.
வேற வழியே இல்லையா?
ஏத்தே சாப்பிடுங்க தே, நல்லா இருக்கும்.
ஐயோ கடவுளே, பிரியாணி திங்கலான்னு ஆசையா வந்தேன். கடைசியில் இப்படி ஏமாத்தி விட்டுட்டாளே.
ஏத்தே பிரியாணி தான் தே, வெஜிடபிள் பிரியாணி.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத ஒத்த ரோசா. எனக்கும் தெரியும், இது வெஜிடபிள் பிரியாணி, அது சைவ மீன் வறுவல், அது சைவ மீன் குழம்பு, எல்லா கலதையும் எனக்கும் தெரியும். வச்சு தொலை, தின்னு தொலைக்கேன்.
ஆ வைக்கேன் வைக்கேன்.
கடைசியில இந்த புளிய புழுக்கட்டை திங்க விட்டுட்டாளே.
ராத்திரி ஆயிட்டு, இப்போ போனா சரியா இருக்கும். இன்னைக்கு இந்த மதுவையும் அந்த பையனையும் சும்மா விட மாட்டேன். ரெண்டு பேரையும் கையும் களவுமா புடிச்சு அடிச்சு துவைச்சு காய போட்டுற போறேன்.
பாஸ் இந்த நேரத்துக்கு எங்க போறீங்க?
ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, வெளியே போயிட்டு வரேன்.
பாஸ் எந்த வேலையா இருந்தாலும் காலையில பார்க்க வேண்டியதானே, எதுக்கு நடுராத்திரி போறீங்க?
இல்லம்மா, இந்த வேலையை நடுராத்திரியில தான் பார்த்து ஆகணும். நான் போயிட்டு வரேன்.
நானும் வேணா கூட வரட்டா பாஸ்?
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன். நான் மட்டும் தனியாக தான் போகணும்.
பாஸ் நீங்க தானே சொன்னீங்க எப்பவுமே என்னைய விட்டு பிரியக்கூடாது, என் கூடயே இருக்கணும்னு சொன்னீங்கல்ல. ஆபீஸ்லயே உங்க கூட தான் இருக்கேன், வீட்லயே உங்க கூட தான் இருக்கேன். இப்போ நீங்க வெளியே போறீங்கன்னா அப்பவும் நான் உங்க கூட தானே வரணும்.
ஏம்மா அதெல்லாம் தேவையில்லைம்மா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உடனே அதையே பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காத. நீ பேசாம ரூமுக்குள்ள போய் படுத்து தூங்கு, நான் போயிட்டு வந்துருதேன்.
சார் நான் எப்படி சார் தனியா இருப்பேன்? எனக்கு பயமா இருக்கு.
ஏம்மா பயப்படாம இருமா, வீட்டுல எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடு பூரா நல்ல சேஃப்டிக்கு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். எல்லாமே ஆட்டோமேட்டிக் லாக்கு தான், எவனும் உள்ள வந்துட முடியாது. சரியா? நீ தைரியமா இரு. ரூம்ல போய் கதவை மூடிட்டு நல்ல ஏசியை போட்டு படுத்து தூங்கு. நான் கொஞ்ச நேரத்துல வந்துருதேன்.
என்ன சார் இப்படி விட்டுட்டு போறீங்க? உன்னைய கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன், நீ தான் என் வாழ்க்கையே, நீ தான் என் டார்லிங், அது இதுன்னு சொல்லிக்கிட்டே கூட்டிட்டு வந்தீங்க. இப்போ என்னடானே என்னை தனியா விட்டுட்டு போறீங்க.
அட கொடுமையே, ஊருக்கு அருகே எவ்வளவு பார்த்துட்டு மதுட்ட போய் சொல்லுவா. சொன்ன உடனே மது வந்து என்கிட்ட சண்டைக்கு வருவா. அவளை அதை சாக்கு வச்சு நாலு அடி அடிக்கலான்னு பார்த்தா இவ என்ன இப்படி இருக்கா?
பாஸ், என்னைய விட்டுட்டு போவாதீங்க பாஸ், என்னை கை விட்டுறாதீங்க.
ஏம்மா போய் அமைதியா தூங்குமா, நான் இப்போ வந்துருவேன். கொஞ்ச நேரத்துல வந்துருதேன். வெளியே ஒரு வேலை விஷயமா போறேன், ஒரு ஆளை பார்க்க போறேன். பார்த்துட்டு உடனே வந்துருவேன். சரியா? நீ பயப்படாம வீட்டுல இரு.
அவ்வளவுதானே பாஸ், என்னை ஏமாத்திர மாட்டீங்கல்ல?
ஏமாத்த மாட்டேம்மா, பயப்படாத. போய் ரூம்ல போய் தூங்கு. ஐயோ கடவுளே, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த பிள்ளை வேற ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல.
இந்த வழுக்க மண்டையை இந்த நேரத்துல எங்க போறா? அவள் அவசரமா யாரை பார்க்க போறான்னு தெரியலையே. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகுமா? வேண்டாம் வேண்டாம், எங்க போயிட போறா, காலையில வந்துருவான்.
மது, இந்த வந்துட்டேன்.
இவன் எங்க போய் தொலைஞ்சா நம்மளுக்கு என்ன? சரி, நம்ம போய் நல்லா தூங்குவோம். அடியே, எல்லாம் ரெடி தானே? ஆமாக்கா, எல்லாம் ரெடி தான். நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். ஆனா இந்த பொக்கவாய் தாத்தாவை எதுக்கு கூட கூட்டு வந்தீங்க? நாங்க வந்துகிட்டு இருந்தோம், வழியில இவர் நின்னுகிட்டு இருந்தாரு. எதுக்கு சும்மா தானே கிடக்காருன்னு தூக்கி போட்டு கூட்டு வந்தேன்.
இவர் போய் யார்கிட்டயாவது சொல்லி கொடுத்துட்டா என்ன செய்ய?
ஏட்டி, என்னைய நம்புங்கட்டி, நான் யார்கிட்டையும் போய் எதையும் சொல்ல மாட்டேன். உங்க திட்டத்துக்கு நான் உதவி செய்வேன்.
உதவி செஞ்சா சரிதான், ஏதாவது போய் யார்கிட்டயாவது போட்டு கொடுத்தீரு, பிறகு நாங்க பொறுப்பு கிடையாது. பொக்கவாய் தாத்தா நல்ல மனுஷன், யார்கிட்டையும் போய் எதையும் சொல்ல மாட்டாரு. அந்த மது பிள்ளைய பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இவரும் சேர்ந்து உதவி செய்ய தான் வந்திருக்காரு.
சரி சரி, பொக்கவாய் தாத்தா நம்ம குரூப்பில் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம்தான்.
ஏட்டி, இந்த வழுக்க மண்டையும் கிளம்புனானா இல்லையா? கிளம்பிட்டாக்கா, இப்போ தான் வீட்டுல இருந்து கிளம்புதான். நான் பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, அவ வரட்டும். வந்த பிறகு எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள அவனை போக வச்சிடணும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கிடலாம்.
நாம போக வைக்க வேண்டாம், அவனே போயிடுவான். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேசிட்டோம்.
இருந்தாலும் வேற ஏதாட்டும் ஒரு திட்டம் போட்டிருக்கலாம்ல. மது பிள்ளைய பத்தி தப்பா பேசிதான் அவனை இங்க வர வைக்கணுமா? ஏக்கா, அப்படி பேசுனது எங்களுக்கே கஷ்டமா தான் இருந்துச்சுக்கா. இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி தெரியல. அந்த பிள்ளைக்கு நாங்க உதவி செய்யணும்னு நினைச்சோம். இந்த மொட்டை மண்டையனை பழி வாங்குறதுக்கு, இவனை இங்க வர வைக்கிறதுக்கு வேற என்ன வழி இருக்கு? வேற என்ன சொன்னாலும் இவன் வரமாட்டான். அதனாலதான் இப்படி சொன்னோம். நாலு பேருக்கு நல்லது நடக்குன்னா எதுவுமே தப்பு கிடையாதுன்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. சரிடி, எந்த காரணத்தை கொண்டு அந்த மொட்டை மண்டையை நம்மளை யாரையும் பாத்திரக்கூடாது.
நம்ம ஒளிஞ்சு தானே இருக்க போகிறோம், அவன் ஏன் நம்மளை பார்க்க போகிறான்?
இன்னைக்கு பேய் அடிக்கிற அடியில துண்டை காணும் துணியை காணும்னு ஊரை விட்டே ஓட போறான் அந்த மொட்டை மண்டையன்.
நல்ல அழகா தேவதை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடச்சிருக்கா, அவளை வச்சு ஒழுங்கா வாழ தெரியல. இவெல்லாம் ஒரு மனுஷன், இவன் பேய்கிட்ட கிடந்து சாவட்டும்.
வழுக்க மண்டையன் வந்துட்டான், எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க.
ஊர் கடைசியில இருக்கிற வீட்டுல இருக்கான்னு சொன்னாங்க. அந்த வீடு இதுதானே? ஆமா, ஊர் கடைசியில இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள லைட்டு கூட எரியுதே, அப்ப இங்கதான் இருப்பான்னு நினைக்கேன். அடியே மது, இன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி.
கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா.
என்னது இது? இங்க யாரோ பாட்டு பாடுன மாதிரி சத்தம் கேக்கு.
அடியே ராதா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? பேசாம இரு, அவன் நம்மள பார்க்க கூடாது. ஏக்கா ஒரு ஆர்வத்துல பாடிட்டேன்க்கா, இனிமே பாட மாட்டேன்.
அடியே மது, இன்னைக்கு நீ செத்த.
சாவெல்லாம் எனக்கு சாக்லேட் சாப்பிடுற மாதிரி. அடியே ஒத்த ரோசா, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
இங்க யாரோ இருக்கிற மாதிரியே இருக்கே.
இங்க யாரும் இல்லப்பா, உன் பொண்டாட்டி தான் வீட்டுக்குள்ள இருக்கா, உள்ள போய் பாரு.
ஆ கரெக்ட், நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இங்க நின்று மத்ததெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. முதல்ல இன்னைக்கு மதுவை போய் தூக்கி போட்டு மிதிக்கணும். அடியே மது, இந்த வந்துட்டேன்.
அடியே ஏண்டி இப்படி எல்லாம் பண்ணுவீங்க? ஆளாளுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? ஆளுக்கு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு ஏதாட்டும் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இருங்க, அந்த வழுக்க மண்டையை நம்மள பார்த்துட்டானா பிரச்சனையாயிரும். ஏக்கா அதெல்லாம் விடுங்க, அந்த வழுக்க மண்டையை அந்த போயிட்டான் பாருங்க, அவன் வீட்டுக்குள்ள போட்டும், நம்மளும் பின்னாலேயே போய் பார்ப்போம். அவன் இப்ப தானே எங்களுக்குள்ள போயிருக்கான், இன்னும் வீட்டு வாசல் கிட்ட போட்டும், அதுக்கு பிறகு நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு போவோம்.
என்ன ரொம்ப நேரமா வெறிச்சு வெறிச்சு அங்கனையே பார்த்துக்கிட்டு இருக்கான்?
அவனுக்கு டவுட் வந்திருக்குமோ? டவுட் வரலாம் வாய்ப்பே கிடையாது. பேசுனது நாள்ல நல்லா பேசி வச்சிருக்கேன், அவன் அப்படியே நம்பிட்டான். அதனால இன்னைக்கு போய் உள்ள பார்க்காம விட மாட்டான். எப்படியோ நம்ம போட்ட திட்டம் எல்லாம் கரெக்டா நல்லபடியா நடந்தா சரிதான். நாங்கள் போட்டு வைத்த பேய் திட்டம் ஓகே கண்மணி. ஆஹா மொட்டை மண்டைய இப்ப உள்ள மாட்ட போறான் கண்மணி. ஐயோ கடவுளே, இவளுகளை நம்பி ஒரு வேலையில இறங்கியிருக்கனே, இவளுக்கு என்னை எங்க கொண்டு போய் நிறுத்த போறாளுகன்னு தெரியலையே.